அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து கூடு விட்டு கூடு பாயும் ராசிகள் என்பது உண்டு. அந்த காலத்துல கூடு விட்டு கூடு பாஞ்சிருக்காங்க, அதெல்லாம் உண்மைதான், இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. அது அந்த காலம் அப்படி. இந்த காலத்தில் வந்து இந்த கூடு விட்டு கூடு பாயறது என்னங்கிறத நான் விளக்கத்தை சொல்றேன். மேசம், மிதுனம், விருச்சிகம், கும்பம் இந்த ராசி பிறந்தவங்க கூடு விட்டு கூடு பாயக்கூடிய ஒரு மனோசக்தியை பெறுவார்கள். அந்த காலத்துல வந்து கூடு விட்டு கூடு பாயக்கூடிய ஒரு தன்மை வந்து அந்த கலாச்சாரத்திலும் அந்த பக்தி அனுகிரகத்திலும் இருந்த காலத்தில் வந்து அப்படி ஒரு வெற்றியெல்லாம் இருந்தது, இல்லைன்னு சொல்ல முடியாது. நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், இன்னைக்கு வரைக்கும் அது ந நடைமுறையில பார்த்துருக்கோம். ஆனால் இந்த மேசத்தில் லக்கணத்துல போய் பிறந்தாலும், மிதுன லக்கணத்துல போய் பிறந்தாலும், விருச்சிக லக்கணத்துல போய் பிறந்தாலும், கும்ப லக்கணத்துல போய் பிறந்தாலும், இவர்கள்ட்ட யார்கிட்டையாவது நீங்கள் பழக பழக வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டால் உங்களை கவர் பண்ணிடுவாங்க, உறுதியாக கவர் பண்ணிடுவாங்க. இதற்கு என்ன காரணம்னா, மேச மேச ராசி இருக்கிற கார்த்திகை நட்சத்திரம் அடுத்த ராசியோடு தொடர் ரிஷபத்துல தொடர்பு கொள்ளுது. ஏன்னா அங்க கார்த்திகை நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரத்தோடைய ஒரு பாதம் எங்க இருக்குது, மூணு பாதம் அங்க இருக்கு. சரி, மிதுனத்துல இருக்கிறதுல புனர்பூச நட்சத்திரம் மூணு பாதமும் கடகத்துல வந்து ஒரு ஒரு பாதமும் தொடர்பு கொள்ளுது. விருச்சிகம் அப்படின்னு சொல்லி வரும்போது துலாத்துல வந்து துலாத்துல வந்து என்ன சொன்னான்னா விசாக நட்சத்திரம் இருக்குது, விருச்சிகத்துல வந்து நாலாவது பாதம் இருக்குது. கும்பத்து கும்பத்துக்கும் என்ன சொன்னான்னா கும்பத்துல வந்து மூணு பாதம் புரட்டாதி நட்சத்திரம் இருக்கு. அதுக்கடுத்து என்ன சொன்னா ஒரு பாதம் மீனத்துல போயிருக்கு. அப்ப இந்த ராசிகள் என்ன சொன்னான்னா ஒன்றுக்கு ஒன்று ஒரு இணைப்பு பாலம் வந்து என்ன சொன்னா இந்த நட்சத்திரங்களால் இருக்கிறது. இந்த நட்சத்திரங்களால் இருக்கிறது. அப்ப கார்த்திகை நட்சத்திரம் ஒன்னு எடுத்துக்கிடுங்க, விசாக நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் எடுத்துக்கிடுங்க, விசாக நட்சத்திரம், அதுக்கடுத்து பூரட்டாதி நட்சத்திரம். அப்ப குருவோடைய மூணு நட்சத்திரங்கள் வந்து அடுத்த ராசியோடு தொடர்பு பெறுகிறது. அடுத்த ராசியோடு தொடர்பு எங்க? மிதுனம், கடகம், துலாம், விருச்சிகம், கும்பம், மீனம்.
அதுக்கடுத்து மேசம். மேசத்துல சூரியனுடைய ஒரு நட்சத்திரம் அடுத்த ராசி. மற்ற ராசிகளுக்கெல்லாம் அந்த அந்த வேலீடு கிடையாது, அந்த வேலீடு கிடையாது. அப்ப இந்த மேசம் என்று சொல்லக்கூடிய நெருப்பும், மிதுனம் என்று சொல்லக்கூடிய காற்று, விருச்சிகம் என்று சொல்லக்கூடிய ஜலம். ஏன்னா அது வந்து ஒரு போர்வெல் மாதிரி. போர்வெலுக்குள்ள எவ்வளவு தண்ணி எடுக்குன்னு யாருக்கும் தெரியாது. அதுக்கடுத்து கும்பம், குடத்துக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியாது. இவர்களிடம் யார் பழகினாலும் இவர்கள் வசிய சக்தி உடையவர். வசிய சக்தி என்பது என்னன்னா, இவர்கள் உங்களை ஈர்த்து விடுவார்கள், உங்களுடைய மனதிற்குள் வந்து குடிகொண்டு விடுவார்கள். நீங்க எந்த நேரம் நினைச்சிட்டே இருப்பீங்க. இப்படி ஒரு சந்தர்ப்பங்களோ சூழ்நிலைகளோ உங்களுக்கு வந்து விட்டது என்று சொன்னால், இந்த மாதிரி லக்கணங்களுடன் நீங்கள் பழகி பிரிய வேண்டிய சூழ்நிலைகளோ சந்தர்ப்பங்களோ உங்களுக்கு ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால், இவர்களை வாழ்நாளில் நீங்கள் மறக்கவே முடியாது. மறக்கவே முடியாத ஒரு கர்மாந்திரத்தை வந்து இந்த லக்கணங்கள் வந்து இந்த ராசிகள் உங்களுக்கு கொண்டாந்து கொடுத்துரும், விட்டுரும். அப்ப எப்ப இருந்தாலும் என்ன சொன்னான்னா உங்களுக்கு தொடர்பை ஏற்படுத்தி விடும். அப்ப கூடு என்ன சொல்றான்னா, கூடு விட்டு கூடு பாய்தல் என்ன சொல்றான்னா வந்து ஒருத்தர் ஒருத்தர் மனதை வந்து இன்னொருத்தர் வந்து ஈர்த்து கொள்வதுதான். அந்த காலத்துல செத்த உடம்புல புகுந்தாங்க, புகுந்து வந்து இருந்தாங்க. இந்த காலத்துல என்ன சொல்றான்னா, அள்ளும் பகலும் இந்த மாதிரி லக்கணங்கள் கூட பழக வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் வந்துவிட்டால் அங்கே என்ன நடக்கிறது என்று சொன்னால், ஏதோ ஒரு விதத்தில் வந்து ஒரு மெஸ்மரிசம் பிளஸ் ஒரு ஈர்ப்பு சக்தி அப்படிங்கிறத இந்த காலத்துல இப்ப வந்து இந்த கூடு விட்டு கூடு பாயிறது அப்படின்னா, ஒருத்தரை எங்க இந்த எந்த இடத்துல எவ்வளவு தூரத்துல டிஸ்டன்ஸ்ல இருந்தாலும் அந்த டிஸ்டன்ஸ்ல உள்ள நபர் இவர்களை நினைத்து கொண்டிருக்கிற ஒரு மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய ஒரு சக்தி தான் இந்த லக்கணங்கள். அதனால இந்த லக்கணங்கள்ல வந்து மேசத்துல போய் பிறந்தவர்களிடமும், மிதுனத்துல போய் பிறந்தவர்களிடம், விருச்சிகத்தில் போய் பிறந்தவர்களிடம், கும்ப லக்கணத்தில் போய் பிறந்தவர்களிடமும் நீங்கள் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். நல்லதாக இருந்தால் நமக்கு எந்த பிரயோஜன பிரச்சனையும் கிடையாது. நல்லதாக இருந்தால் ஒரு ஆஹ் ஒரு எஃபெக்டிவ் ஆஹ் மனதளவில் ஒரு ஆத்மார்த்தமான நண்பர்களாக இருந்து அது சமூகத்திற்கும் நம்ம குடும்பத்திற்கும் அவர்களுடைய குடும்பத்திற்கும் அது இருந்தால் பரவாயில்லை. கூடு விட்டு கூடு பாஞ்சு இந்த மாதிரி வந்து என்ன சொன்னா, ஒருத்தருடைய மனதுக்குள் இருக்கிற காந்தமும் இங்கே இருக்கிற இரும்பு துண்டு வந்து டச் ஆயிருச்சுன்னா வந்து என்ன சொல்றான்னா, வாழ்க்கையில் வந்து சில இழக்கக்கூடாத இழப்பீடுகளையும் இவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். இந்த லக்கணத்துல போய் பிறந்தவங்க இவர்கள் ஒரு விஷயத்தில் வீழ்ந்து விட்டார்கள் என்று சொன்னார்.
ஒரு விஷயத்துல வீழ்ந்துட்டாங்களா, இவங்களை மீட்டு கொண்டு வருவது என்பது பெரிய கஷ்டம். இதை வந்து நான் இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு வருட ஜோதிட அனுபவத்துல பார்த்திருக்கேன். கும்பலக்கணத்தில் ஒரு பிறந்த நபர் ஒரு விஷயத்தில் மனதை பறி கொடுத்து பைத்தியமாயிட்டார். பைத்தியமாயிட்டாரு. அப்ப பைத்தியம் ஆயிட்டாருன்னா என்னடா பைத்தியம் ஆகி ஆயிட்ட பைத்தியம் ஆயிட்டான்னா அந்த அளவுக்கு மைண்ட் வந்து என்ன சொல்றான்னா அவ்வளவு தூரத்திற்கு வந்து ஒரு ஈர்ப்பு சக்தி. அதை சரி பண்ணி தன்னிலைக்கு கொண்டு வருவதற்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். இப்ப நல்லா ஆகி அதற்கு அதற்கு சில விளக்கங்கள் கொடுத்து வாழ்க்கைன்னா என்ன இப்படித்தான் இருக்கும், இதை போய் பெருசா எடுத்துக்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சில சொல்லக்கூடாத விஷயங்களுக்கு இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொருந்தும். அதனால உங்க வீட்டில் மேச லக்கணம் இருந்தாலும் மிதுன லக்கணம் இருந்தாலும் விருச்சிக லக்கணம் இருந்தாலும் கும்பலக்கணம் இருந்தாலும் அவர்கள் ஒரு இதுக்கு அடிப்பவர் ஆகிவிட்டார்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக சாகின்ற வரைக்கும் வந்து என்ன சொன்னான்னா அந்த கூட்டை விடவே மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு மேச லக்கணம் இருக்கு, மிதுன லக்கணம் இருக்குது, விருச்சிக லக்கணம் இருக்குது, கும்ப லக்கணம் இருக்கு. இத்தனையும் என் கண் முன்னால் இருக்கின்ற கஸ்டமர்கள். இவர்களை எந்த சூழ்நிலையிலும் ஒரு விஷயத்துக்கு அடிப்பவர் ஆகிவிட்டார்கள் என்று சொன்னால் இவர்களிடம் இருந்து இந்த ஒருத்தருடைய இன்னொருத்தருடைய கூட்டை இவர்களிடம் பிரிக்க முடியாது. அப்படியே எஃபெக்ட்ஸ் எஃபெக்ட் எஃபெக்ட்னஸ் எப்படி எஃபெக்ட்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஃபுல்லிங் இருந்து கொண்டே இருக்கும். அந்த எதிராளி என்று சொல்லக்கூடியவர் வந்து என்ன சொல்ல, எதிராளி என்று சொல்லக்கூடிய அந்த நட்புக்குரிய நபர் என்ன சொல்வார்னா கண்டிப்பாக தூண்டப்பட்டு கொண்டே இருப்பார், தூண்டப்பட்டு கொண்டே இருப்பார், தூண்டப்பட்டு கொண்டே இருப்பார். எப்படா வந்து சந்திப்போம், எப்படா சந்திப்போம். அப்படி சந்திச்சுட்டா சந்திச்சுட்டா என்ன ஆகுங்கிறது வந்து இயற்கை இயற்கை என்ன செய்யும், செயற்கைக்கு போயிடும். அதனால இந்த நாலு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் குடும்பத்தில் இருந்தால் கவனமாக இருங்கள். அது வந்து குழந்தைகளாக இருந்தால் கவனமாக இருக்க வச்சுக்கிடணும். இதற்கு என்னடா தீர்வு அப்படின்னா வந்து தீர்வு இதுக்கு என்ன பண்றது, இது இயற்கை சார்ந்த ஒரு பெரிய அற்புதமான விஷயம். அற்புதமான விஷயம் அது தப்பாக போய்விடும். தப்பாக போன பிறகும் என்ன சொல்றான்னா வந்து அது தப்புன்னு தெரிஞ்சுமே அந்த இரண்டு கூடுகளும் ஒன்று சேர்ந்து கொண்டே சாகிற வரைக்கும் அதை வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அதனால வந்து நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா இதற்கு ஏதாவது ஒரு தீர்வு அப்படின்னு ஒண்ணு இருக்கும் இருக்கும் தீர்வுன்னு இல்லாமலாம் கிடையாது. அந்த தீர்வு என்பது என்ன செய்யணும்னா இந்த இது இருக்கு இல்லையா, ஒரு கூடு விட்டு ஒரு கூடு பாயக்கூடிய மனம்தான் அந்த கூடு விட்டு கூடு பாயக்கூடிய ஒரு சக்தி. இங்கிருந்து நம்ம ஒருத்தரை நினைக்கிறோம் அப்படின்னா அந்த உடல் வந்து என்ன செய்யும் தெரியுமா? தன்னை அறியாமல் வந்து என்ன சொன்னா அங்க எஃபெக்ட் ஆகும். அதான் கூடு விட்டு கூடு பாயும் இன்னைக்கு இருக்கிற பொசிஷன். அதனால இதற்கு என்ன தீர்வு அப்படிங்கிற ஒண்ணு சொல்லணும் இல்லையா? ஆனா தீர்வோடைய இப்படி யாராவது இந்த மாதிரி ஆகி பைத்தியம் கணக்கா புலம்பிக்கிட்டு அந்த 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 நபரை நினைத்து கொண்டே இருந்தால் இவர்களை சரி பண்ணுவதற்கு என்ன வழி அப்படின்னா, இப்ப எல்லா இடத்துலையும் வந்து சுடுகாடு என்று ஒன்று உண்டு. இப்ப எல்லா இடத்துலையும் சுடுகாடு, முந்தி சுடுகாட்டு பக்கத்துல கிணறு இருந்தது, அங்க குளிப்பாங்க. இப்ப சுடுகாட்டுல வந்து என்ன சொன்னா போர் போட்டு தண்ணி தொட்டியில வச்சிருக்காங்க, தண்ணி தொட்டியில வச்சிருக்காங்க. காலை ஆறு மணில இருந்து சாயந்தரம் ஆறு மணிக்குள்ளார போய் ஒரு குடம் தண்ணி எடுத்துட்டு வந்துடணும். எடுத்து உங்க மாடியில வைக்கணும். தொடர்ச்சியாக வந்து என்ன சொல்றாங்கன்னா ஒரு பதினாறு நாள் அந்த தண்ணி எடுத்துட்டு வந்து அதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டு கொஞ்சம் துளசி இலையை போட்டுட்டு மறுநாள் காலையில இந்த மாதிரி லக்கணம் உள்ளவர்களை நல்லா அந்த தண்ணியை தண்ணியை வந்து என்ன சொன்னா நல்லா குளிக்க வச்சிரும். நல்லா வந்து கூட இருந்து அந்த தண்ணியில குளிக்க வச்சு நீட் பண்ணி கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த எஃபெக்டிவான இந்த விஷயம் கட்டாகும். இதற்கு சுடுகாட்டில் இருக்கின்ற சுடுகாட்டில் போர் போடப்பட்டு அது அடிபம்பெல்லாம் இருக்கு. எங்க ஊர் சுடுகாட்டுல எல்லாம் அடிபம்பே இருக்குது, காலை கழுவிட்டெல்லாம் அங்க போரும் போட்டிருக்காங்க, அங்க தொட்டியில தண்ணி இருக்குது. இதை கொண்டு வந்து தான் இவர்களை குளிக்க வச்சு இதுல இருந்து தீர்வு பண்ண முடியும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்படி இருந்தால் இது என்ன நிறைய இடத்துல மறைமுகமே நல்லா நீங்கள் வந்து என்ன சொன்ன வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். உடல் உடல் இங்க இருக்கும், உயிர் எங்கே ஒரு இடத்துல கிடக்கும். இதெல்லாம் வெளியே சொல்ல முடியாது. அப்ப இதற்கு உங்களுக்கு தீர்வு வேணும். நம்ம குழந்தை குட்டியெல்லாம் பெத்தாச்சு, நம்ம வய நமக்கு வயசாகி போச்சு, இன்னமும் நம்ம வந்து என்ன சொன்னானே இதை வெளியவும் சொல்ல முடியாது. ராத்திரி நிம்மதி இல்லாத தூக்கம் இருக்குது, ஒரு ஏதோ மனது வந்து படபடப்பாக இருக்கிறது என்று சொன்னால் சுடுகாட்டில் இருக்கின்ற அடிபம்பு தண்ணீரை அல்லது சுடுகாட்டில் வந்து போர் போட்டு அங்கே தொட்டியில் நிரப்பி இருக்கிற தண்ணீரை அடிக்கடி குளித்து வாருங்கள். உங்க வீட்டில் கொண்டாந்து வச்சிடணும், மறுநாள் காலையில குளிக்கணும். இப்படி ரெகுலராக பண்ணி வச்சீங்கன்னா இதுல இருந்து நீங்க தப்பிக்கலாம். இல்லைன்னா காலம் பூரா வந்து என்ன சொன்னா இரண்டு மனம் உள்ள வாழ்க்கை தான். இரண்டு மனம்னா உயிர் எங்கே கிடக்கும், உடல் அங்கே, உள்ளம் அங்கே கிடக்கும்.
இப்படி ஒரு வாழ்க்கை இரட்டித்த தன்மையுடைய வாழ்க்கையை வந்து இது கொடுக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இதை வந்து நல்லா வந்து அறிவுபூர்வமாக சிந்தனை பண்ணி நான் சொல்லியிருக்கேன். ஆனால் என் கண் முன்னாலே பார்த்து சரி பண்ணி விட்டுருக்கேன். அதனால் நீங்கள் எல்லோரும் இப்படி இருந்தால், உங்களுடைய குழந்தைகளுக்கு அந்த மாதிரி இருந்தால் இதை அறமணாமல் செஞ்சிருங்க, ஒன்றும் பிரச்சனைலாம் இருக்காது. கண்டிப்பாக எல்லாரும் நன்றாக இருக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிரி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.